முதலமைச்சருக்கு ஒரு லோடு கட்ட போகிறதுக்காக அதை பயன்படுத்திட்டு காட்டையே அழிச்சு சுத்தமாக வேறு கூட எடுத்தாச்சு. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு சின்ன சின்ன செடிகள் தான் இருக்குது. வீரப்பன் தேடுதல் வேட்டையில் என்ன நினச்சி அதே தான் அங்கே நடந்ததும். ஒரு கூட்டு குழு அமைச்சு 2 போர்ஸும் போகிறாங்க. அதில் வனத்துறையும் இவங்க வருவாய்த்துறையும் போகிறாங்க. வனத்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை 3 டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து நுழைஞ்சி அந்த கிராமத்தில் இருந்த எல்லாத்தையும் அடிச்சுன்னு இருக்கிறான். ஆடு மாடெல்லாம் லாரியில் வச்சு கொண்டு வந்து சந்தையில் விற்றுருக்கான். கோழி கூட விடலை. பண்ட பாத்திரம்லாம் தூக்கி அந்த ஊர் கிணத்துல அப்படியே இருந்து நாங்கள் போய் பார்க்கும்போதெல்லாம் அப்படியே கிடந்தது. வயதான 2-3 பேர் தான், அவ்வளோதான் இருந்தாங்க. நாங்கள் போகும்போது நடக்க முடியாமல் இருந்த ஒரு 2-3 பேர். மற்ற மக்கள் பூரா காவல்துறை அந்த தாக்குதல் தாங்காமல் மலையில் போய் ஏறிட்டாங்க. ஆசியாவிலே வந்து ரொம்ப உயர்வான சந்தனம், விலை மதிப்புள்ள சந்தனம் அந்த வாச்சாத்தி சித்தேரி மலையில் இருக்கிற சந்தனம் தான். முதல்ல பக்கமே ஒரு ஏரி இருக்குது. அந்த வாச்சாத்தி கிராமத்தை ஒட்டி கிழக்கு பகுதியில் ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரியில் இரவு நேரத்தில் கொண்டு போய் வச்சுட்டு இவங்க என்ன எவ்வளோ கொடுமைப்படுத்த முடியும், பாலியல் ரீதியாக அவங்கள எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்த முடியும் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அதை வந்து இப்போ அரசியலுக்காக செங்கோட்டை, இவ்வளோ நாள் செங்கோட்டையன் பேசாதவங்க இப்போ இன்னைக்கு கூட ஒரு பத்திரிகையில் ஒரு செங்கோட்டையன் மறுப்பு வந்திருக்காது. இவ்வளோ நாள் பேச அரசியலுக்காக இப்போ அதை பேசுகிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பேசுகிறாங்கன்னா அதுக்கு அந்த தகுதி இருக்குது, பேசலாம் அவங்க. மற்றவங்களாம் அரசியலுக்காக பேசுறதுன்றது சரியற்ற ஒன்று. தாவேக்காவை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. எவ்வளவுதான் நீங்கள் இது பண்ணிக்கினாலும், எவ்வளோ வலிமையான ஆட்கள்னு காட்டிக்கினாலும், தமிழக வெற்றி கழகம் விஜய் என்றது இன்னைக்கு ஒரு எழுச்சியான, எவ்வளோ நெருக்கடி கொடுத்தாலும் எவ்வளோ சிக்கலை உருவாக்கினாலும் இன்றைக்கி அவங்க இளைஞர்கள் மத்தியில் போய் சேர்ந்துருக்காங்க. ஒரு மாற்று சக்தியாக வளர்ந்துருக்காங்க.
தமிழக மக்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இன்று நம்மளுடைய நிகழ்ச்சியில இணைந்திருக்கிறது யாருன்னா தோழர் வேடியப்பன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வாச்சாத்தி படுகொலை இருக்குல்ல, அதாவது இப்போ பிரபலமா பேசப்பட்டு இருக்க நபர் யாருன்னா திரு செங்கோட்டையன் அவர்கள், முன்னாள் அமைச்சர். கிட்டத்தட்ட 48-50 ஆண்டுகளா எம்எல்ஏவா இருந்தார், மக்கள் சேவையில இருந்தார். செங்கோட்டையன் அவர்கள் டிவிக்குள்ள போய் ஜாயின் பண்ணியிருக்கார். ஜாயின் பண்ணது மூலமா எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு கார் போயிட்டு இருந்த செங்கோட்டையன் அவர்களுடைய வண்டி வந்து இன்னைக்கு பல கார்கள் பின்னாடி போக ஆரம்பிச்சிருச்சு, ஒரு படையே இதாக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அந்த செங்கோட்டையன் அவர்கள் வனத்துறை அமைச்சரா இருக்கும்போது லைக் வந்து ஒரு படுகொலையில மிகப்பெரிய ஒரு துயரம் வந்து யாருக்கு நடந்துச்சுன்னா, வன்கொடுமை யாருக்கு நடந்துச்சுன்னா, அந்த வாச்சாத்தின்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு.
வன்கொடுமை இல்லை, தருமபுரி எங்கள் ஊர்லேருந்து 10-15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஒரு கிராமம், மலை கிராமம்.
தருமபுரி மாவட்டத்துல, தருமபுரி மாவட்டத்து
மலைவாழ் மக்கள் வாழ்கிற, பழங்குடி மக்கள் வாழ்கிற ஒரு சமவெளி தான் அது.
ஓகே.
மலை கிராமம் கூட கிடையாது, சமவெளி தான்.
கிட்டத்தட்ட
அரூர்லேருந்து எங்கள் ஊர்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர்
இந்தியா இந்த ஒரு ஒரு கேஸையே இந்த அளவுக்கு ஒரு ஒரு அதிகமா குற்றம் சுமத்தப்பட்ட வழக்கை பார்த்தது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிஸ்டரி, ஒரு வரலாறு படைத்த ஒரு கேஸ். அதாவது என்னன்னா கிட்டத்தட்ட 18 பெண்கள் கிட்ட வன்கொடுமை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி. அந்த டைம் வனத்துறை அமைச்சராக இருந்தது யாருன்னா செங்கோட்டையன் அவர். ஆனா இன்னைக்கு வந்து என்னன்னா கிளியர் இமேஜா கட்டமைக்கப்படுது இல்லை. உண்மையிலேயே அந்த காலகட்டத்துல என்ன நடந்துச்சு சார்? ஏன்னா நீங்க வந்து உங்களுக்கு பக்கத்து ஊரு,
பக்கத்தூர். அந்த சம்பவங்களை போயிட்டு அந்த சம்பவம் நடந்து அந்த மக்கள்லாம் பாதிக்கப்பட்டு அந்த நேரங்கள்லாம் போய் நேரில் பார்த்துருக்குறோம். அந்த மக்களுடைய வீடுகள் சூறையாடப்பட்டு ஊர்லேயே ஒரு 2 வயசானவங்க தான். நாங்கள் சம்பவம் நடந்து 2-3 நாள் கழித்து போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஊரில் மனிதரே கிடையாது. ஒரு வயதான 2-3 பேர் தான், அவ்வளோதான் இருந்தாங்க. நாங்கள் போகும்போது நடக்க முடியாமல் இருந்த ஒரு 2-3 பேர். மற்ற மக்கள் பூரா காவல்துறை அந்த தாக்குதல் தாங்காமல் மலையில் போய் ஏறிட்டாங்க, காட்டுக்குள்ளார போய் வாழ்ந்தாங்க. அது அடிப்படை என்ன நடந்ததுன்னா,
அதுக்கான காரணம் என்ன? அந்த அளவு பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ் அங்க உள்ள இறங்குனதுக்கான காரணம்?
ஆசியாவிலே வந்து ரொம்ப உயர்வான சந்தனம், விலை மதிப்புள்ள சந்தனம் அந்த வாச்சாத்தி சித்தேரி மலையில் இருக்கிற சந்தனம் தான். அந்த நேரத்தில் ஒரு தகவல், அது எந்த அளவுக்கு என்ன, முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மையாருக்கு வீட்டில் அந்த ஜன்னல் கதவு அந்த மாதிரி வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் செய்கிறதுக்காக ஒரு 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 லாரி சந்தனக்கட்டை வேணும், அது கடத்துறது முதல்ல அதுக்காக தான் அங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. முதலமைச்சர் சொல்லக்குள்ள இயற்கையாக வரும்ல, அது வந்திருக்கு. அதை பயன்படுத்திட்டு இவர் செங்கோட்டையன் வனத்துறை அமைச்சர், அங்கு அதிமுக மொரப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் அதிமுகவை சார்ந்தவர் சிங்காரன் துப்பியும் இருக்கார், அதிமுகவில் தான் இருக்கார். இவங்க எல்லாம் சேர்ந்துட்டு அங்கே நாமக்கல் ஒரு இஸ்லாமியர், அவர் பேர் எனக்கு இப்போ முஸ்தபாவா ஏதோ ஒரு பேர் இப்போ எனக்கு சரியாக நினைவில்லை. இவங்கெல்லாம் வந்துட்டு அங்கே இருந்த காட்டையை காலி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு போனால் கூட சின்ன சின்ன செடி தான் இருக்குது, வேர் கூட கிடையாது.
ஜன்னலுக்கும் கதவுக்கும் ஒருத்தங்க கேட்டாங்க,
முதலமைச்சருக்கு ஒரு லோடு கட்ட போகிறதுக்காக அதை பயன்படுத்திட்டு காட்டையே அழிச்சு சுத்தமாக வேறு கூட எடுத்தாச்சு. நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஒரு சின்ன சின்ன செடிகள் தான் இருக்குது. இப்போ நாங்கள் கூட போய் பார்த்துருக்கோம்.
அது பண்ணது வந்து செங்கோட்டையன் அவர்கள்.
செங்கோட்டையன் தான். ஏன்னா அந்த கட்டையை வெட்டினவங்களே வெளியூர் ஆட்கள் தான் வந்து வெட்டியிருக்காங்க, வெளியிருந்தால் ஆள் கொண்டாந்து வெட்டுறாங்க. அப்போ ஒரு கட்டத்தில் லாரி, இவங்க லோடு லாரி மாட்டிடுது, சந்தனக்கட்டை கொண்டு போகிற வண்டி மாட்டிடுது. அப்போ அது ஒரு இஷ்யூ, பிரச்சனை ஆகிடுது. பிரச்சனை ஆனோடனே திசை திருப்புறாங்க. அந்த அந்த பழங்குடி மக்கள், மலைவாழ் மக்கள் அவங்க தான் வெட்டினாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள போயிட்டு வாச்சாச்சு.
அதாவது இந்த வாச்சாத்தி இந்த ஊரை சேர்ந்த மக்கள் வெட்டிட்டாங்க,
ஆமாம், அந்த கிராமத்தை சேர்ந்த மக்கள் அவங்க தான் வெட்டினாங்கன்னு சொல்லிட்டு இவங்க மேலே தாக்குதல் பண்ணுறாங்க.
புட்டப் கேஸ் போட்ட மாதிரி இவங்க மேல எல்லாரையும் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சித்தரிச்சு.
அப்போ இந்த மக்கள் வந்து ஒரு வன சரகரை வெட்டிடுறாங்க. வெட்டி அவருக்கு வந்து உயிர் பொழைச்சிக்கிறார்.
அவர் டிஃபென்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டாங்க.
அவரை வெட்டின அடிச்சுட்டாங்க, வெட்டிட்டாங்கன்ற செய்தி காவல்துறைக்கும் வனத்துறைக்கும் போனோடனே கூட்டாக ஒரு இது அமைக்கிறாங்க. வனத்துறையும் அங்கே வீரப்பன் தேடுதல் வேட்டையில் என்ன நினச்சி அதே தான் அங்கே நடந்ததும். ஒரு கூட்டு குழு அமைச்சு 2 போர்ஸும் போகிறாங்க. அதில் வனத்துறையும் இவங்க வருவாய்த்துறையும் போகிறான். வனத்துறை, காவல்துறை, வருவாய்த்துறை 3 டிபார்ட்மெண்ட்டு சேர்ந்து நுழைஞ்சி அந்த கிராமத்தில் இருந்த எல்லாத்தையும் அடிச்சுன்னு இருக்கிறான். ஆடு மாடெல்லாம் லாரியில் வச்சு கொண்டு வந்து சந்தையில் விற்றுருக்கான். கோழி கூட விடலை. பண்ட பாத்திரம்லாம் தூக்கி அந்த ஊர் கிணத்துல அப்படியே இருந்து நாங்கள் போய் பார்க்கும்போதெல்லாம் அப்படியே கிடந்தது கிணத்துக்குள்ளார. மக்கள் பூரா ஒரு நிறைய பேரை கை கடிச்சவங்கள கொண்டு வந்துட்டு அரூர் வனத்துறை அலுவலகத்தை வச்சு கடுமையான தாக்குதல். அந்த இரவு மீண்டும் போகிறாங்க. பெண்களில் 18 பேரை தேர்வு பண்ணுறாங்க, இளம் பெண்களாக இருந்தவங்க மட்டும். பக்கமே ஒரு ஏரி இருக்குது. அந்த வாச்சாத்தி கிராமத்தை ஒட்டி கிழக்கு பகுதியில் ஒரு ஏரி இருக்குது. அந்த ஏரியில் இரவு நேரத்தில் கொண்டு போய் வச்சுட்டு இவங்க என்ன எவ்வளோ கொடுமைப்படுத்த முடியும், பாலியல் ரீதியாக அவங்கள எப்படியெல்லாம் கொடுமைப்படுத்த முடியும் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
கிட்டத்தட்ட அப்போ விடுதலை படத்துல பார்த்தது எல்லாம் சேம் ஒண்ணுதான்.
அதே தான் இதையெல்லாம் சேர்த்து தான் பண்ணியிருக்காரு. வாச்சாத்தி, இது வீரப்பன் தேடுதல் வேட்டை, புலவர் கலிய பெருமாள், அந்த இதை தான் அந்த முதல் பகுதியில் அதை வச்சிருப்பார். அப்போ கடுமையான இவங்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க. அவங்களையும் கொண்டு வந்து இங்கே இது பண்ணிட்டு அவங்கள சிறைக்கு அனுப்பிச்சிடுறாங்க. எல்லாத்து மேலேயும் வழக்கு போட்டு ஊரில் கை கிடைச்சவங்கள ஒரு 50-60 பேருக்கு மேலே வழக்கு போட்டு சிறைக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கு பிறகு ஏறத்தாழ ஒரு 15 ஒரு மாத காலத்துக்கு, ஒரு மாதத்துக்கு முன்னால் வரையும் அவங்க ஊருக்கு திரும்ப முடியல. அப்போ இருந்து அங்கே சட்டமன்ற உறுப்பினர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தோழர் அண்ணாமலைன்ட்டு அவரு தான் போய் அந்த கிராமத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அவங்களும் தான் போகிறாங்க. போய் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைமையில் தான் அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டி அவங்கள வெளியே மலையிலேருந்து கீழே கொண்டு வந்து கிராமத்துக்கு கொண்டு வந்து, அதாவது ஒரு போராட்டமாக எடுக்கிறாங்க. மக்கள் போராட்டமாக ஒரு பக்கம் நடக்குது, சட்ட போராட்டமாக ஒன்று நடக்குது. அதில் இப்போ மாநில செயலாளர் இருக்கிற தோழர் சண்முகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் தோழர் சண்முகம், அவர் முழுமையாக தன்னை ஈடுபடுத்திக்கினார். முழுமையாக அந்த போராட்டத்தை எடுத்தது அவங்க, சட்ட போராட்டத்தையும் அவங்க தான் நடத்துனாங்க. 215 பேர் இவ்வளவு ஒரு அதிகமான ஒரு குற்றத்தில் ஒரு பெரிய அளவில் தண்டனையானதுன்றது இந்த வழக்காக தான் இருக்கும். இந்திய அளவில் 215 பேர் வனத்துறை, காவல்துறை, ரெவன்யூ தண்டனை ஆகுது. அதுக்கு மேல்முறையீடு வராங்க உயர்நீதிமன்றத்துக்கு. நீதியர் வேல்முருகன் தான் அவர் விசாரிக்கிறார். அந்த பகுதியை வந்து பார்த்தார். இப்போ அண்மையில் ஒரு ஆண்டு 2 ஆண்டு இருக்கும்னு நினைக்கிறேன், 13லேயே ஏதோ 23லன்னு நினைக்கிறேன். வந்து இப்போ அந்த பகுதி வாச்சேத்திக்கு இப்போ வந்தார். இப்போ நீதியராக இருக்கிற வேல்முருகன் அவர்கள் நேரில் வந்து பார்த்தார். பார்த்துட்டு உடனே அந்த மக்களுக்கெல்லாம் நிவாரணமெல்லாம் கொடுக்கணும், வீடு அவங்களுக்கு அரசு வேலை கொடுக்கணும், அவங்க இறந்துருந்தால் அவங்க குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுக்கணும், அப்படியெல்லாம் இப்போ அரசு பணியும் கொடுத்துருக்காங்க அந்த குடும்பங்களுக்கெல்லாம். அதெல்லாம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோடைய சட்ட போராட்டம் தான், அவங்க தான் எடுத்தாங்க. அப்போ இருந்த மூத்த வழக்கறிஞர் இருக்கார் தோழர் என்ஜிஆர் பிரசாத்ன்ட்டு, முழுக்க அவர் தான் அந்த வழக்கெல்லாம் இது நடத்தினார்.
அதில் அவங்களுடைய பங்களிப்புன்றது மகத்தானது. அந்த உண்மையிலேயே அவங்க அந்த மக்கள் பக்கம் இருந்து தொடர்ச்சியான போராட்டங்களை எடுத்தாங்க. அந்த அந்த குற்றச்சாட்டு இவர் மேலே உண்டு. செங்கோட்டை மேலே அந்த கட்டையில் இவருடைய தொடர்பு இருக்குது, இவருடைய பின்புலத்தில் தான் நடந்தது, அரசியல் வட்டத்தில் அந்த மக்களுமே என்றைக்குமே சொல்லுவாங்க.
இன்னைக்கு
ஏன்னா இப்போ ஏறத்தாழ 30 ஆண்டுகளுக்கு மேலே ஆகி போச்சு. இன்றைக்கி அவர் மாறி கூட இல்லை. குற்றம் நிறைய பேர் சிறையில் போயிட்டு தன்னை திருத்திட்டு வரவங்களாம் இருக்காங்க. அது மாதிரி ஒரு சிறைக்கு போகலனாலும் வெளியே இருந்துட்டு அவர் மாறுதல் வந்திருக்கலாம்,
கிட்னி திருடலையே, உடல் உறுப்பு திருடலையே.
மாறி இருக்கலாம். அதை வந்து இப்போ அரசியலுக்காக செங்கோட்டை இவ்வளோ நாள் செங்கோட்டையன் பேசாதவங்க பின்னைக்கு கூட ஒரு பத்திரிகையில் ஒரு செங்கோட்டையன் மறுப்பு வந்திருக்காது. இவ்வளோ நாள் பேச அரசியலுக்காக இப்போ அதை பேசுகிறாங்க. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பேசுகிறாங்கன்னா அதுக்கு அந்த தகுதி இருக்குது, பேசலாம் அவங்க. மற்றவங்களாம் அரசியலுக்காக பேசுறதுன்றது சரியற்ற ஒன்று.
இன்னைக்கு இவங்களோட ரோல் டிவிகேல வந்து ஒரு சுத்தமான கரமா இருக்கு.
இல்லை, அது இயல்பாக பார்த்தீங்கன்னா அது டிவிகே தவெகவை பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. எவ்வளவுதான் நீங்கள் இது பண்ணிங்கனாலும், எவ்வளோ வலிமையான ஆட்கள்னு காட்டிங்கனாலும், தமிழக வெற்றி கழகம் விஜய் என்றது இன்றைக்கி ஒரு எழுச்சியான, எவ்வளோ நெருக்கடி கொடுத்தாலும் எவ்வளோ சிக்கலை உருவாக்கினாலும் இன்றைக்கி அவங்க இளைஞர்கள் மத்தியில் போய் சேர்ந்துருக்காங்க. ஒரு மாற்று சக்தியாக வளர்ந்துருக்காங்க. அவரே சொல்கிறார் பாருங்க விஜயை, எனக்கு போட்டி வந்து திமுக தான், திமுகவுக்கும் எங்களுக்கு தான் போட்டி, அதிமுகலாம் இல்லைன்றதை அவரே சொல்கிறார். அதுதான் யதார்த்தம் கூட. அதிமுக போட்டின்ற இடத்துல இல்லை. இப்போ இந்த மாதிரி எல்லா தலைவருக்கும் வெளியே வந்துட்டோம், எல்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன இருக்க போகுது?
இவர் ஆதவ் அர்ஜுனா ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. நேத்து முன்தினம் தந்தி டிவியில ஒரு நேர்காணல் கொடுக்கும்போது, அதாவது என்னன்னா திமுகவோட எதிர் சித்தாந்தத்துல இருக்கிற பல கட்சிகள் வர்ற பிப்ரவரி, ஜான் பிப்ரவரியில திமுகல இருந்து 2 சிட்டிங் அமைச்சர்கள் வருவாங்க, மற்ற கட்சிகள் நாங்க ஒன்றிணைவோம். அதாவது என்னன்னா தவெக மட்டும் கிடையாது, எல்லாரும் ஒன்றிணைஞ்சு இந்த தேர்தலை களம் காண்டு திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க.
இல்லை, அந்த பார்வை இப்போ வந்திருக்கு. நிறைய கட்சிகள் வந்து தவெகவை பற்றி
ஏன்னா அதுதான் அதுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்கள் பேசியிருந்தாங்க, கொடி அசந்துருச்சு பறக்குது
பாருங்க, எவ்வளோ பெரிய கட்சி, அப்போ நீ அவ்வளோ பலவீனம் ஆயிட்டுன்னு தானே அர்த்தம்.
சொல்லி.
அந்த கொடியை பார்த்து நீ அவ்வளோ ஆரவாரமாக மகிழ்ச்சி பற்றி தெரிவிக்கிறேன்னா இப்போ நீங்கள் அவ்வளோ பலவீனம் அடைஞ்சிருக்கிறீங்கன்னு அர்த்தம். தவெக வந்தால் நாங்கள் வந்துடுவோம் அப்படின்ற.
ஆனா 2 பேரும் யூஸ் பண்ண வேண்டிய இடத்துல இருக்காங்கல்ல. இப்போ இவங்களும் இன்னும் பல கட்சிகள் வந்தா நாங்க வீட்டுக்கு அனுப்பிடுவோங்கிற நம்பிக்கையில ஆதவ் அர்ஜுனா பேசுறாரு. எடப்பாடி அவர்களும் கொடி பறந்துருச்சு, அப்ப அவங்க வந்தா எல்லாரும் ஒன்றிணைஞ்சு வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம்ங்கிற ஒரு இதுல 2 பேருக்கு என்ன ஒரு கருத்து வேறுபாடுனா ஒன்னே ஒண்ணுதான், யார் முதலமைச்சர் யார் துணை முதலமைச்சர், அந்த ஒரு சின்ன கருத்து வேறுபாடு தானே தவிர 2 பேருக்குமே மாற்றம் வேணும். ஆனா இவங்க இவங்களை யூஸ் பண்ண ஆசைப்படுறாங்க, இவங்களுக்கு இவங்களை யூஸ் பண்ண ஆசைப்படுறாங்க.
இல்லைங்க, இப்போ விஜய்க்கும் தெரியும், இப்போ அதிமுக நிலைமை என்னன்னு தெரியும். இது ஏன்னா இப்போ இவங்களை யாரும் சேர்த்த போகிறதில்ல, இவங்கக்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு காற்று போன பலூன் இவங்க ஒன்றும் கிடையாது.
ஏன்னா அவங்க முதலாளிகளே அவங்கள காலி பண்ணிட்டாங்க, உறவாடி கெடுத்துருவோம்னு சொல்லுவாங்க, முடிச்சுட்டாங்க. ஆக பெரிய அளவுக்கெல்லாம் நீங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்லாம் பெருசாக கிடையாது.
ஆனா நேத்திக்கு ஒரு சர்வே வந்துச்சு சார். அதாவது தனிச்சு நின்னாங்கன்னா, டிவிக்கு தனிச்சு நின்னாங்கன்னா, இதே மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் வராங்க, மற்ற கட்சிகள்ல இந்த ஆட்கள் வராங்கன்னா, சென்னை உட்பட மெயினா சென்னை, அதை தாண்டி சில தொகுதிகள் கிட்டத்தட்ட ஒரு 20-25 தொகுதிகளை பிடிச்சிருவாங்க. அதிமுக ஒரு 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 குறிப்பிட்ட சதவீதம் ஆட்சியை பிடிச்சிருவாங்கன்னு கிடையாது, குறிப்பிட்ட சதவீதம் திமுக ஆட்சியை பிடிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒரு சர்வே வந்துச்சு. ஆனா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொன்ன அதே கருத்துப்படி இந்த சர்வே படி இந்த எதிர்கட்சிகள் எல்லாரும் ஒன்றிணைஞ்சாங்கன்னா ஈஸியா ஆட்சியை பிடிச்சிடலாம்.
இல்லை, எதிர்கட்சியில் பூரா ஒன்றிணைய மாட்டாங்களா?
அது நீங்க சொன்ன மாதிரி
அவங்களுக்குன்ற சில சக்திகள் அவங்க எதிர்பார்க்கறது
இல்ல சார். அப்ப 2016 ஒரு இது நடந்தது இல்ல, ஒரு மதிமுக யாரு மக்கள் நல கூட்டணி நடந்துச்சு இல்ல, அதே மாதிரி இங்க ஒரு கூட்டணி நடக்கிறது வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
மக்கள் நல கூட்டணி அமைச்சாங்க. இல்லை, வாய்ப்பு இருக்கு, அது வாய்ப்பு இருக்கு. இப்போ விஜய் மேலே எல்லாத்துக்கும் ஒரு விஜயோட இது எல்லாத்தையும் ஈர்த்து இருக்கு.
அந்த
விஜய் கூட போனால் 4 சீட்டு வரலான்ற நம்பிக்கையில் இருக்காங்க நிறைய பேர். அந்த இது இருக்கு, அதனால அது வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஆட்சி பிடிக்கிறாங்களா இல்லையோ, ஒரு பெரிய அதிமுக விட அதிகமான தொகுதிகளில் அவங்க தான் வெற்றி பெறுவாங்க, அதிகமான சட்டமன்ற உறுப்பினர் அவங்க பெறுவாங்க. அதிமுகன்றது இந்த தேர்தலுக்கு பிறகு காணாமல் போகிற ஒரு கட்சியாக தான் இருக்கும்.
ஆனா என்னோட கருத்து என்னன்னா, எல்லாரும் ஒன்றிணைஞ்சாங்கன்னா ஈஸியா திமுக வீட்டுக்கு அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி என்னோட கருத்து. மக்கள் நல கூட்டணி மாதிரி இப்ப தவெக மட்டும்
இந்த மக்கள் நல கூட்டணி தான் விளங்காத கூட்டணியாக போச்சு இல்லைங்க, எடுபடலை.
இல்ல, அது இல்ல, அந்த இதுல எல்லாரும் தனிச்சுலான்னாங்க.
இல்லை
திமுக தனிச்சு நிக்கிறாங்க, அண்ணா திமுக தனிச்சு நிக்கிறாங்க, அண்ணா திமுக கிளீன் ஸ்வீப் பண்றாங்க ஜெயலலிதா அம்மையார் அவர்கள். இந்த பக்கம் அவங்க ரெண்டாவது வாட்டி ஜெயிக்கிறாங்க.
இல்லை, இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா அதிமுக வந்துருவாங்கன்ற மாதிரி நினைக்கிறீங்க.
இல்ல, நான் வந்துருவாங்கன்னு சொல்லல, நான் அண்ணா திமுக வந்துருவாங்க, நான் அண்ணா திமுக வந்துருவாங்கன்னு சொல்லல.
ஏன்னா அவங்கள பிஜேபி விட்டு அவங்க வர முடியாது, பிஜேபி விட்டு அவங்க வெளியே வர முடியாது.
நான் என்ன சொல்றேன்னா, அந்த டைம்ல மக்கள் நல கூட்டணி ஃபெயில் ஆனது காரணம் என்னன்னா, அங்க ரெண்டு பெரிய கட்சிகள் தனிச்சு நின்னாங்க, சின்ன கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைஞ்சாங்க. அப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொன்னது மாதிரி இந்த சின்ன கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைஞ்சிட்டாங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி வீக்கா இருக்கிற அதிமுகவோ இல்ல வந்து தேமுதிகவோ, தேமுதிகவோட தலைமையும் வீக்கா தான் இருக்கு.
இல்லை, இதில் நீங்கள் இயற்கையாகவே இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்க மேலே ஒரு மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கும்.
ஆனா அவங்களுக்கும்
அந்த அளவில் சில அதிருப்திகள் மக்கள்கிட்ட இருக்குது, ஆளுங்கட்சி
நீங்க சொல்றது என்னன்னா, இவங்க நிக்கிறது மூலமா ஆட்சி பிடிக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்றீங்களா?
இல்லை. அது முழுமையாக நம்ம பிடிச்சிருவாங்கன்னால சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க இப்போ முதல் தேர்தல் தான் சந்திக்க போகிறாங்க.
இல்ல அதுக்குதான், அதுக்கு
அவங்க ஹோல்டிங்ஸ், அவங்களுடைய இருப்பு என்னன்றதே நமக்கு அது தெரிஞ்சுக்கணும்.
இல்ல சார், இல்ல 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 சார், அதுக்குதான் நாங்க மக்கள் என்ன
இப்போ எம்ஜிஆரே கூட இடைத்தேர்தல் அது இதெல்லாம் பார்த்து அப்புறம் தானே அவரால் வர முடிஞ்சது.
கரெக்ட்.
இப்போ அவர் இவருடைய இது என்னன்றதே ஒரு
இல்ல நீங்க சொல்றது என்னன்னா, தாவேக்காவில தனிச்சு நின்னா ஆட்சி பிடிச்சிட முடியாது நீங்க சொல்றீங்க, கரெக்டா? ஆனா மக்கள் அதை இதை எப்படி எதிர்பார்க்கறாங்கன்னா, ஒன்றிணைஞ்சிட்டாங்கன்னா பிடிச்சிருவாங்கல்ல.
ஒன்றிணையம், அது யாரோட ஒன்றிணைய போகிறாங்கன்றது தானே பிரச்சனை. இப்போ அதிமுக மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
இல்ல பிஜேபி இல்லாத பட்சத்துல
அப்படி அதிமுக பிஜேபிலாம் இவர் ஒன்றிணைய முயற்சி பண்ணால் இவரும் காலியாவார். தமிழ்நாட்டு மக்கள் அதில் தெளிவாக இருக்காங்க.
அப்ப நீங்க தனிச்சு நின்னாங்கன்னா மாற்றம் வராதுல்ல.
உடன்பாடு உள்ள கொஞ்சம் சில அமைப்புகளோட இப்போ போனார், கட்சிகளோட நின்றா பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி நேரடியாக சங்கிகளோட போனாங்களா முடிஞ்சது.
நான் என்ன அதான் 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 திருப்பி சொல்றேன் சார்.
அதிமுக இன்னைக்கு ஒரு சங்கி
பாஜக விட்டுருங்க, அதிமுக, தவெக இவங்களோட கூட்டணி பிளஸ் வந்து விஜயகாந்த் அவருடைய
இல்லை, அது சரி, நம்ம ஆசை சரிதான். அதிமுக பிஜேபி விட்டு வர முடியாதுன்றோம்.
இல்லை, ஆக்சுவலா அதுதான் என்னோட ஆசை சார். இந்த மூன்று கட்சி
ஆனால் நாம் ஆசைப்படலாம், ஆனால் அதிமுக அவங்க ஆண்டையை விட்டு வர முடியாத, பிஜேபி விட்டு அவங்க வெளியே வரவே முடியாது.
சார். அது இப்போ அரசியல்ல யாரும் நிரந்தர எதிரியும் கிடையாது, நண்பரும் கிடையாது. இன்னும் கிட்டத்தட்ட 6 மாத காலங்கள் இருக்கு. எப்ப வேணா என்ன
6 வருஷம் போனாலும் பிஜேபிக்கு ஏன்னா முடிச்சுட்டாங்க அவங்க கதையை. அதிமுகன்ற கதை முடிக்கப்பட்ட கதை. அதனால அவங்க வர்றது கூட ஒன்றும் பெரிய பலமெல்லாம் சொல்ல முடியாது. விஜய்க்கு அப்படி ஒரு பெரிய பலம் வந்துடும்னால சொல்ல முடியாது. அதிமுக வேணா விஜய் பலமாக இருக்கலாம். அவங்க வந்து விஜயை பலப்படுத்துற அது விஜய் வந்து அதிமுக பயன்படலாமே தவிர அதிமுக வந்து விஜய்க்கு எந்த காலத்திலும் பயன்படாது. ஏன்னா ஒரு இன்னைக்கு அது ரொம்ப சுருங்கி போய் ஒரு மாதிரியான அதிருப்தியில் அந்த தொண்டர்களாலே நிராகரிக்கப்படக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க.
நீங்க சொல்ற ரைட்டு. அது எந்த தருணத்துலனா பிஜேபி இல்லாத பட்சத்துல அவங்களுக்கு இன்னொரு பூஸ்டப் வருது இல்ல
சார் ஒன்று புரிஞ்சுக்கங்க, எந்த நிலையிலையும் அதிமுக பிஜேபி விட்டு வர முடியாது, எழுதி வச்சுங்க.
சார். இதுக்கு முன்னாடி திமுக பிஜேபி கூட இருந்தாங்க, திருப்பி வெளில வந்தாங்கல்ல.
வந்தாங்க, இருந்தாங்க, வந்தாங்க.
அண்ணா திமுக பிஜேபி கூட இருந்தாங்க.
நாளைக்கும் திமுக போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, போகவே மாட்டாங்கன்னாலும் சொல்ல முடியாது.
வாய்ப்புகள் இருக்கு. நான் எப்படி பாக்குறேன்னா, நான் எதுக்காக பாக்குறேன்னா ஆட்சி மாற்றத்துக்காக பாக்குறேன். நான் வந்து அதிமுக வரணும், லைக் தவெக மட்டும் நின்னாச்சுன்னா புரட்சி ஏற்படுத்திடுவாங்க அப்படின்னு நான் சொல்லல. பிராக்டிக்கலா தவெக மட்டும் நின்னாச்சுன்னா ஒரு 20-25 சீட்டு பிடிப்பாங்க, அதிகபட்சம் ஒரு 15 வாக்குகள் விழுக்காடு.
இல்லை, தாவேக்காவோட சில கட்சிகள் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதான் அதை தான் எதிர்பார்க்கிறோம்.
அது அது இருக்கும், அது போக தான் செய்வாங்க.
அதை நீங்க சொல்ற மாதிரி இந்த எலெக்ஷன்லயே விட்டு பிடிச்சாச்சுன்னா அது ஒரு மன்னராட்சி தொடர்றதானே அங்க நிகழ்ந்துட்டு இருக்கும். ஏன்னா
இல்லைங்க, உங்களுக்கு ஒரு பெரிய கட்டமைப்பு இல்லைப்பா, அதை நான் பார்க்கணும்.
அது தாவேக்கால
தாவேகாவுக்கும் பெரிய கட்டமைப்பு கிடையாது. அதையெல்லாம் கணக்கிடல எடுத்துக்கணும் நாம.
இல்ல, இங்கேருந்து ஒரு அமைச்சர் வர்றது மூலமா அங்க ஒரு கட்டமைப்பு ஸ்ட்ராங் ஆகுது இல்ல
அப்படி ஒரு தனிநபருக்கு இப்போ என்ன எம்ஜிஆர் அவரு விஜய்க்குன்னா விஜய்க்கு ஒரு பால் வச்சிருக்காங்க, ஒரு அதுக்கான இது இருக்கு. செங்கோட்டையனுக்கு ஒன்றும் அப்படி கிடையாதுங்களே,
சார். அது ஒரு ஒரு கொங்கு மண்டலம். அது
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. அப்படியெல்லாம் அப்படி ஒரு பில்டப் கொங்கு மண்டலத்தில் இப்போ சுத்தமாக காலியாக போகிறாங்க.
கடைசி பார்த்தா நீங்க திமுகவுக்கு சார்ந்து இருக்கிறீங்க போல எல்லாம் இருக்கு.
இல்லை, எதுக்கு ஒன்று உங்களை ஒன்று நான் திமுக தூக்கி பிடிக்க, இருக்கிற யதார்த்தம் அதுதான், இருக்கிற சூழல் அதுதான். இந்த சூழல் தான் திமுகவுக்கு பலமாக இருக்கு.
இவங்க தனிச்சு நின்னாங்க
எல்லாமே எப்படியும் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அதிமுக வந்துட மாட்டான்,
எல்லாம் ஒன்றிணையாதுன்னு நினைக்கிறீங்க.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
பார்க்கலாம் சார்.
கூட்டணி வரும், தாவேக்கோட சில கட்சிகள் போவாங்க, அதில் அதிமுகலாம் உறுதியாக இருக்கு.
பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா இன்னும் 6 மாத காலகட்டங்கள் இருக்கு. தவெக தனிச்சு நிக்கிறாங்களா இல்ல ஒன்றிணைகிறாங்களா?
இல்லை, தனிச்சல் சில கட்சிகள் போவாங்க. நம்ம எதிர்பார்க்குற பெரிய கட்சிகள், பெரிய கட்சின்னு முன்ன இருந்த கணக்குப்படி இப்போல்லாம் காணாமல் போன கட்சியை தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி, அதிமுக கூட இல்லை, அது எடப்பாடி பழனிசாமியோட கட்சி. அது பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த ரோட் ஷோலாம் நடத்த அதுக்கு இப்போ 200 ரூபா பணம் கொடுத்து கூப்பிட்டு வந்தால் நிறுத்துறாங்க.
அது எல்லா கட்சிகளும் இல்ல சார், அது ரெண்டு கட்சிகளை தாண்டி எல்லா நாம் தமிழர், தவெக, இந்த ரெண்டு பேரை தாண்டி எல்லாரும் பணம் கொடுத்து தான் கூட்டு வராங்க அவங்களோட கூட்டத்தை காட்டுறதுக்காக.
அந்த கூட்டத்தை பார்த்தெல்லாம் நம்ம
அதான் நாங்க என்ன எதிர்பார்க்கிறோம்னா அதிமுக வரணும், தவெக வரணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆட்சி மாற்றம் வரணும். ஆட்சி மாற்றம் வரணும்னா நீங்க சொல்றது அது என்னோட ஆசையாவும் இருக்கலாம், அது தமிழ்நாட்டு மக்களோட ஆசை என்னன்னா 20 சீட்டு ஜெயித்து ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர முடியாதுல்ல, 117 சீட்டு ஜெயிக்கணும்ல.
இல்லை, ஆட்சி மாற்றம் வர்றதுன்றது சரிதான். இப்போ அதிமுக வலுவாக இருந்திருந்தால் இப்போ ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்பு இருந்திருக்கும்.
117 சீட்டு ஜெயிக்கணும்னா
அவங்க ரொம்ப
இல்ல சார், இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன், விஜயகாந்த் அவர்கள் கட்சி வலுவா இருக்குதா? இல்ல. அதை தாண்டி வந்து இவர் வைகோ அவர்களோட கட்சி அங்க இருக்காரு, வலுவா இருக்குதா? இல்ல. பாமக அவங்களுக்குள்ளே அப்பாவுக்கும் பையனுக்கும் சண்டை, எல்லா இடத்துலயும் ஒரு வீக் பாயிண்ட் இருக்கு.
அதுதாங்க, பிஜேபியோட யார் யார் போனாங்களோ அவங்க பூரா காலி.
இல்ல சார், நான் சொல்றேன், எல்லாத்துலயும் ஒரு வீக் பாயிண்ட் இருக்கு.
அது ஒரு லாபி
இந்த வீக் பாயிண்ட் எல்லாம் இவங்க கூட இணைவாங்கன்னு தான் சின்ன சின்ன கட்சிகள்னு நீங்க சொல்றீங்க, கரெக்டா? இந்த சின்ன சின்ன கட்சிகள் இணையும் போதே அதுல ஒரு பவர், அது ஒரு பூஸ்டப் வருதுன்னா அப்ப ஏன் இந்த கட்சி அங்க இணைக்க போறதா?
வருங்களேன். இப்போ பாமக ரெண்டா உடைஞ்சாலும் ஒரு பாமக தாவே கூட நிற்கும் போது அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அதில் பாதி வாங்குவாங்கல்ல.
அந்த ஓட் பேங்க் ஜாயின் பண்ணும்போது ஆட்சி பிடிச்சிரும்ங்கிற விருப்பம் தான் மக்களுக்குமே தவிர,
இல்லை, அது நல்லதுதான், அப்படி நடந்தால் நல்லது தான். ஆனால் ஆசைப்படுறத எல்லாத்துக்கும் உரிமை இருக்குல்ல.
அந்த ஆசை தான் எல்லாருக்குமே தவிர. கண்டிப்பா நீங்க சொல்றீங்க.
அது
ஏன்னா இந்த எலெக்ஷனை விட்டு திருப்பி 31 வரைக்கும் வெயிட் பண்ணணும்ல சார். நீங்க சொல்றது
வேற ஏங்க. இப்போ நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இவருடைய ஓட் பேங்க் என்னன்றது நமக்கு இதுவரையும் யாருக்கும் தெரியாது. கூட்டம் சேருது. பழைய நிகழ்ச்சியில் அவர் முன்னாள் முதல்வர் கருணாநிதி பேசுவார், கூட்டம் இவ்வளோ வரீங்க ஆனால் ஓட்டாக மாற மாட்டேதுன்ட்டு. அது ஓட்டாக மாறுமான்றதை தான் நம்ம பார்க்கணும். ஒரு தேர்தலை சந்திக்கலை இல்லை, ஒரு தேர்தலை சந்திக்கலை. அதனால் இவருக்கான ஓட்டு என்ன, அந்த கூட்டணிகளோட இது என்ன இருக்குது, இதெல்லாம் பார்த்து தானே பண்ணணும். அது இப்போ திமுகவே வந்துடும்னு நாம் சொல்லலை, திமுகவுக்கு ஆதரவாகவும் நம்ம ஒன்று அந்த நிலையும் கிடையாது. நம்மளுக்கு இருக்கிற யதார்த்தங்களை கணக்கு போட்டு பார்க்கல. இப்போ இவங்கெல்லாம் இப்படி இதானாங்களா திமுக
பாயிண்ட் ஆஃப் வியூல வர எலெக்ஷன்ல யாரு ஜெயிப்பா இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல
இதே சூழ்நிலை இருந்தால் திமுக தான் வருவாங்க.
பார்க்கலாம் சார்.
இதே சூழ்நிலை நீடித்தால், இப்போ இருக்கிற இந்த அரசியல் நிலை இருந்தால் திமுக ஈஸியாக வந்துடுவாங்க, ரொம்ப எளிமையாக வந்துடுவாங்க.
ஏன்னா
ஆனால் விஜய் குறிப்பிட்ட சீட்டு வருவார், அதில் மாற்று கருத்து இல்லை. அதிமுக கூட கூடுதலாக அவங்க வெற்றி பெறு, சட்டமன்ற உறுப்பினர் அவங்க வருவாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. இரண்டாவது இடமாவது அவங்க வருவாங்க. இப்போ அவர் சொல்கிற மாதிரி போட்டின்றது இவங்களுக்குள்ள தான். ஏன்னா முழுக்க நீங்கள் அவங்க ஒரு அரசியலை வச்சுருக்காங்க, பாரதிய ஜனதா கூட்டணியாக இருப்பாங்க, அந்த கட்சிக்குள்ளே இருந்து அந்த கட்சியை உடச்சி இப்போ ரெண்டாக ஆச்சுங்களா, பாமக ரெண்டா இப்போ உடச்சி முடிவு பண்ணிட்டாங்களா, அதிமுக காலியா, இப்படியே உடச்சிருவாங்க. நாளைக்கு திமுகவுக்கும் அந்த நிலைமை தான், திமுகவும் விட்டு வைப்பாங்களான்னு சொல்ல முடியாது. இன்னொரு செய்தி என்ன சொல்கிறாங்கன்னா, ஊடகவியல் மூத்த அரசியல் நோக்கர்கள் ஆர்எஸ்எஸ்ஏ, அது குறிப்பாக பார்ப்பன ஆர்எஸ்எஸ் திமுக இருக்கணும்னு விரும்புகிறாங்க, திமுக தான் ஆட்சியில் இருக்கணும்னு விரும்புகிறாங்கன்ற ஒரு செய்தியை சொல்கிறாங்க.
பார்க்கலாம் சார் எந்தெந்த செய்திகள் எது எது உண்மைங்கிறது. செங்கோட்டையன் அவர்கள் ஜாயின் பண்ணது ஒரு ஒரு பலமா பலவீனமா?
பலவீனம்லாம் சொல்ல முடியாது, பலவீனம்னு சொல்ல முடியாது. பெரிய பலன்னு நம்ம அதையே ஒரு பலமா எடுத்து நம்ம கணக்கில் போட்டு எடுத்துக்கூடாது. நான் அவ்வளோ பெரிய செல்வாக்கு மிக்க தலைவராக எல்லாம் அவர் இல்லை. இப்போ வந்து தவெக கூட்டம் அவரை பார்த்து சேருதே தவிர அவருக்கான கூட்டம் கிடையாது. அதிமுகலேருந்து அப்போ அதிமுகனா என்ன, தவெக கூட்டம் போகிறாங்க, அவ்வளோதான்.
அதாவது தவெக கூட்டம் தான் அவருக்கு. அதான் நான் சொல்லியிருந்தேன்ல, அவருக்கு முன்னாடி
நம்ம கட்சிக்கு வந்துட்டாரு, அவர் வரவேற்கிறது செய்யறது, அந்த இதுக்காக அவங்க போகிறாங்க.
ஒரு கிறிஸ்டா கார் போயிட்டு இருந்த இடத்துல இன்னைக்கு பல வண்டிகள் போக ஆரம்பிச்சிருச்சு.
அது வந்து
அது எல்லாம் தவெக வண்டி.
அது தவெக தான். அப்போ அவரு தனிப்பட்ட பலம் எதுவும் கிடையாதுல்ல, தாவேக்காவோட பலத்தில் அவர் போய் சேர்ந்திருக்காரு, அவ்வளோ. அவர் தனிப்பட்ட பெரிய சக்தினால நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது.
பார்க்கலாம் சார் எப்படி வர்ற தேர்தல் எப்படி.
அவர் போயிருக்கிறது ஒரு பலம் தான் தாவேக்காவுக்கு, அதுவும் ஒரு பலம். இன்னும் கூட நிறைய பேர் போவாங்க, திமுகலேருந்து போகலாம், அண்ணா திமுகலேருந்து போகலாம், பல கட்சியிலேருந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, போவாங்க. ஏன்னா எல்லாருக்கும் மோகம் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகணும், மந்திரி ஆகணும், பல கோடிகளை சம்பாதிக்கணும். அதுதான் இன்றைக்கி அரசியல் முதலீடாக இருக்குது. அதுக்காக தானே இவ்வளோ அடிச்சுக்கிறாங்க. யார் மக்களுக்கு செய்யணும்னு அவர் நினைக்கிறாங்க, அது கிடையாது. அரசியல் தான் அதெல்லாம். அது கார்பரேட் இல்லை இன்னைக்கு முழுக்க. நீ கம்யூனிஸ்ட் கட்சிகளே கார்பரேட் ஆகி போச்சு.
கதிரவன் பேசியிருக்காரு என்னன்னா, நான் பியூர் பிஸ்னஸ் மேன், கிட்னி திருநாங்க சார் பெரம்பலூர்ல, நான் பியூர் பிஸ்னஸ் மேன், நான் 10 ரூபா போட்டா 20 ரூபா சம்பாதிக்கணும்னு தான் நினைப்பேன் அப்படி.
ஆமாம்,
அந்த மாதிரி எல்லாரும் தொழிலதிபர்கள் ஆயிட்டாங்க.
அதுதான் இந்த முதலாளித்துவ அரசியல், அதுதான் இருக்கும். மக்களுக்கான அரசியலாக இருந்தால் அது மக்களுக்காக நடக்கும். இது ஒரு முதலாளி கார்பரேட் முதலாளித்துவ அரசுன்றத அதை தாண்டி இது ஒரு கார்பரேட் கவர்மெண்ட். இப்போ யார் வந்தாலும் கார்பரேட்டு தான் தீர்மானிக்கிறான். பல கோடி அவன் தான் கொட்டுறான், கார்பரேட்டு தான் கொட்டுறான். அது யார் மேலே பந்தய குதிரை மேலே பணம் கட்டுற மாதிரி தான். இது கார்பரேட்டு தான் முழுக்க முழுக்க தீர்மானிக்கிறது கார்பரேட்டுகளே. அதில் எந்த அடிமை ஆள்றதுன்றது தான் அவங்களுக்கு இதாக தவிர யார் வந்தாலும் இதுதாங்க நடந்தாகும். திமுக தவெக வந்தால் மட்டும் இங்கே என்ன நடந்துற போகுது?
சீமான் வந்தாலும் அப்படிதான்.
சரி, யார் வந்தாலும் இந்த அமைப்பு முறையில் இதுதான் இருக்கும். மக்களுக்கானதாக எதுவும் நடக்காது. மக்களுடைய பிரச்சனை தீர்ந்த போகிறதில்ல, இன்னும் நெருக்கடிகள் அதிகமாக. அப்போ மக்கள் வேறு மாற்று பாதையை தான் அப்போ தான் தேர்ந்தெடுப்பான்.
பார்க்கலாம் சார். ஆக்சுவலா என்னோட விருப்பமும் மக்களோட விருப்பமும் ஒன்னே ஒண்ணுதான். ரெண்டாவது இடத்துல வந்து என்ன சார் யூஸ்? ஆட்சி மாற்றம் வரணும். தவெக ரெண்டாவது இடத்துல வந்து யாருக்கு என்ன பிரயோஜனம்? பிரயோஜனம் இல்லை. அப்படிங்கிற பட்சத்துல ஒன்றிணைஞ்சாங்கன்னா ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான். அந்த ஒன்றிணைறதுல எல்லாருக்கும் சண்டை என்னன்னா, நீ முதல்வரா நான் முதல்வராங்கிறது. அந்த சண்டை இவங்க ஒண்ணு சேர்ந்து கூட்டி பேசிட்டாங்கன்னா இந்த அப்பா பையனா என்ன அதான்.
இல்லை, அது தெளிவாக ஒரு விஜயும் தெளிவாக பல இடத்துல சொல்லிட்டாருங்க, முதலமைச்சர் வேட்பாளர் நாங்கள் தான் சொல்கிறாரு.
இல்ல அதுதான் ஒருத்தவங்களும் அதான் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ அவரு நான் எடப்பாடி நான் வேண்டாம் விஜய் இருக்கட்டும்னு சொல்லிட போறாரா?
இல்ல சார், நான் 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 திருப்பியும் சொல்றேன், நான் எடப்பாடியை மட்டும் சொல்லல, நான் சொல்றது தேமுதிக சொல்றேன்.
அவர் முதலமைச்சர் கனவுல தான் இருக்காரு.
யார் விஜய் அவர்கள் கட்சி.
இல்லை, அவங்க தேமுதிகவோ மற்ற வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அவங்க டிக்ளேர் பண்ணிக்க போறது.
ஏன்னா தேமுதிகவும் அவங்க சொல்லிட்டாங்க, அவங்க கேட்கல, அவங்க தேமுதிகவும் என்ன சொல்லிட்டாங்க, ஜனவரியில தான் நாங்க கூட்டணி அறிவிக்க போறோம் அப்படின்னு. பாமக உங்களுக்கு தெரியும், தேர்தலுக்கு முன்னாடி தான் அவங்களும் கூட்டணிக்கு வரும்.
எல்லாத்துக்குமே இப்போ வெளிப்படையாக பேசுறதுன்ற ஒன்று, உள்ளே நடக்கிற அரசியல் பேரம், கோடிகள் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் உள்ளுக்குள்ளே எல்லா கட்சியும் எல்லாரோடையும் ஒருத்தரோட மட்டும் பேசிட்டு இருக்காங்கன்னா நம்ம கருதக்கூடாது. எல்லாரும் எங்கே லாபம் அதிகமாக இருக்கோ அங்கே போயிடுவாங்க. லாப நஷ்ட கணக்கு தான் இதில். கொள்கையெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கே கோழி எத்தனை சீட்டு, எவ்வளோ பணம், இதுதான்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார், வர்ற தேர்தல் எப்படி இருக்குதுன்னு. மக்களுக்கான ஒரு மாற்றம் வருதா, இல்லை இதே மன்னராட்சி தொடரப்போகுதாங்கிறதும்
மன்னர் ஆட்சின்றதோட இப்பெல்லாம் கார்பரேட் ஆயிடுச்சுங்க. மன்னர்ன்றதெல்லாம் தாண்டி இப்போ கார்பரேட் ஆயிடுச்சு, நவீனம் ஆயிடுச்சு.
பார்க்கலாம் சார். அது எப்படி நடைமுறை செய்யப்படுதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய பொன்னான நேரங்களுக்கு நன்றி.
வணக்கம்.